Sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
அது அருளுதர் சொப்பேட்டி கண்ணு வேசு உடிச்சேன்னு சொப்பன நான் எதிர்க்கனே சொப்பசா. சரி சரி சரி, கொசம் தாலி கோன் செய்யலாம். சரி கண்ணா, தின்னுடா போய்.
தொட்டு கும்பிட்டுவா, சாமியை தொட்டு கும்பிட்டுவா.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
சாய்ராம்
வாங்க.
சாய்ராம்.
ஓம் பிரணவ மந்திரத்தால் எவனொருவன் யாகம் முதலிய அறச்செயல்களை செய்து ஒளி பொருந்திய தோற்றத்தோடு விளங்குகிறானோ அவன் மட்டுமே கடவுளின் அனுக்கிரகத்துடன் அவரோடு ஐக்கியமாகி அவர் அருளை பெறுகிறான். ஓம் ராஜாதிராஜனாகிய உம்மை மனப்பூர்வமாக ஐக்கியத்துடனும் உம்முடைய அருளை பெற்றவனால் மட்டுமே உம்மை பூஜிக்கும் அனுக்கிரகத்தை பெற முடியும். அவ்வாறு அருள் பெற்றவனுக்கு மட்டுமே குபேரனை போன்ற செல்வமும் அளவிட முடியாத ஆனந்தமும் அகரனை போன்ற வாழ்க்கையும் கிடைக்க அருள் புரிகிறீர்.
குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
எது அம்மாக்கு?
எப்படி பேசலாம்? வரேன் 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 வரேன். ஒரு தட்டில் வையா. ஆ, இன்னொரு தட்டு வாங்க. அப்பா, அப்படியே பேக்கை போய் நவுத்தி வச்சுட்டு வாங்க கிட்ட ஒரு நிமிஷம்.
குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். சிவராமபுரம் வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம். சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். சிவராமபுரம். நீங்களே நேரடியாக இங்கே அபிஷேகம் செய்யலாம், பால் அபிஷேகம் செய்யலாம், ஆரத்தியும் எடுக்கலாம். இந்த சிவராமபுரத்தில் நீங்கள் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள்.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம். போச்சு. என்ன ஒரே டயலாக்காக இருக்கு. சிவராமபுரம். நீங்களே நேரடியாக இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தி எடுக்கலாம், ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் வியாழக்கிழமை என்று கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை, sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டரும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நேரடியாக நீங்கள் ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். வெளியில் நீங்கள் பாபாவுக்கு நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகமும் செய்யலாம். சிவராமபுரம், சிவராமபுரம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் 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 சாய்ராம்.
கோயா டம்ளர் அடிக்கிறாடா ஆளு.
சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். அதோ அங்கே இருக்கு பாருங்க, அதில் எடுத்துக்க, டம்ளரில் எடுத்துங்க. அவங்களுக்கு கஞ்சி கொடுப்பா.
டம்ளர்லாம் இங்க ஒரு டம்ளர் இங்க வரல.
ஆ, பாதி டம்ளரே காணுமா? எங்கேயாவது வச்சுட்டிங்களா? என்ன தேடுங்க. இல்லை, ஒரு 25 டம்ளர் தான் இருக்குது. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம். ஆரத்தி எடுக்கலாம், ஆரத்தி எடுக்கலாம்.